சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையிலிருந்து சூர்யா சீடன். இன்று ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞானசபையில் இன்று அன்னதானம் நடத்தி ஏழை எளிய மக்களின் பசியாற்றினார் எம்பெருமான் ஈசன் கணக்கன்பட்டி பழனிசாமி சாமிகள். எம்பெருமான் ஈசனுக்கு கோடானு கோடி நன்றிகள். இந்த அன்னதானம் நடப்பதற்காக உலகமெங்கும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கும் பகவானின் பக்தர்களால் அளிக்கப்படும் காணிக்கைகளால் இந்த அன்னதானம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைய அன்னதானத்துக்காக வந்து சேர்ந்த காணிக்கையானது ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபாய். உறவுகளே, உங்களால் முடிந்த நிதியையும் அனுப்பி உதவி செய்யுங்கள். ஐந்தாயிரம் ரூபாய் ஒரு நாள் இங்கே அன்னதானத்துக்கு செலவாகுகிறது. அன்னதானம் போட்டு கொண்டிருப்பது அடியேன் சூர்யா சீடன். இனி ஒரு மூணாயிரத்தி ஐநூறுரூபா அனுப்பி வைத்ததாக ரெசிப்ட் வந்திருக்குது. அது இது வரைக்கும் வந்து சேரலை. வந்தால் இன்றைய அன்னதானத்துக்கு ஓரளவுக்கு நெருக்கி வந்திருக்கும். நாமும் இறை சன்னதியில் தொண்டு செய்ய வேண்டும், காணிக்கை செலுத்த வேண்டும், நம் கர்ம வினைகள் தீர வேண்டும், நம் பிரச்சனைகளுக்கு இறைவனால் ஒரு தீர்வு நிச்சயிக்கப்பட வேண்டும். ஏனென்றால் நாம் சுமந்து வந்த கர்ம வினைகள் நாம் அனுபவிக்கும் கஷ்டத்துக்கு காரணம். அது தீர்வதற்காக உங்களால் முடிந்தது அனுப்பி உதவுங்கள்.